அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் நம்முடைய துவாவிற்கு அல்லாஹு தாலா மறுவாமல் பதிலளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான துவாவை தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த துவாவை பற்றிய சிறப்புகளை பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ரத் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இன்னும் சஹாபாக்களில் அதிகமானவர்களால் ஓதப்பட்ட துவாவாக இருக்கின்றது. இன்னும் எந்த தேவையாக இருந்தாலும் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த துவாவை ஓதுவார்கள். அல்லாஹும் அவர்களுடைய துவாவை உடனடியாக நிறைவேற்றி வைப்பான் என்று அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அறிவிக்கின்றார்கள். இது தப்ரானி என்னும் நூலில் உறுதியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்போ அந்த துவாவை பார்க்கலாம். அல்லாஹும்ம அந்த ஹலக்தனி வ அந்த தஹ்தீனி வ அந்த துதிஈமுன் வ அந்த தஸ்கீனி வ அந்த துமீத்துன் வ அந்த தாயினி. அரபி தெரியாதவர்களுக்காகவும் இதை நான் தமிழில் போட்டிருக்கேன். இதனுடைய பொருளை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அல்லாஹுவே, நீயே என்னை படைத்தாய், நீ தான் எனக்கு நேர்வழி காட்டினாய், நீ தான் எனக்கு உணவளித்தாய், நீ தான் எனக்கு தண்ணீர் புகட்டினாய், நீ தான் என்னை வாழவும் வைக்கிறாய், நீ தான் என்னை மரணிக்கவும் வைக்கிறாய். இந்த துவாவை காலையிலும் மாலையிலும் ஏழு முறை ஓதிவிட்டு எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹு தாலா நிறைவேற்றுகிறான் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாக்குறுதியாகும். தேவைகள் நிறைவேற பெரிய அமல்களை செய்ய முடியாதவங்க இந்த அமலை தாராளமாக செய்யலாம். இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்து பாருங்க. அனைத்திற்கும் அல்லாஹு தாலா போதுமானவனாக. இந்த பதிவு உங்க எல்லோருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.